Welcome to five minute videos. Unsolved mystery பத்தின இந்த வீடியோல நாம பார்க்க போறது யூகேவோட அமன்ஃபோர்டுன்ற ஊரை சேர்ந்த ஒரு வீட்டில் நடந்த ரொம்பவே வினோதமான ஒரு நிகழ்வை பத்தி தான். இந்த கேஸை ஒரு internet ரேபிட் ஹோல்னு கூட சொல்லலாம். internet ரேபிட் ஹோல்னா என்னன்றத வீடியோக்குள்ள சொல்றேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த மிஸ்ட்ரியை பத்தி நாம பார்க்கறதுக்கு முன்னாடி internet ரேபிட் ஹோல்னா என்னன்றதை பத்தின ஒரு எக்ஸ்பிளனேஷனை கொடுத்துட்றேன். Because ஃபியூச்சர்ல இதே மாதிரி வரக்கூடிய வீடியோஸ்க்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். internet ல ஒரு சில மிஸ்டீரியஸான விஷயங்களை பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு ஆர்வம் ஏற்பட்டு அதை பத்தி தேட ஆரம்பிக்கிறோன்னு வைங்களேன். அதை பத்தி தேட ஆரம்பிக்கும் போது தான் ஒன்று பின்னாடி ஒன்றா அடுத்தடுத்த தகவல்கள் நம்மளோட கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு டைமுக்கு மேலையெல்லாம் நாம எதிர்பார்த்ததை விட நிறையவே விஷயங்களை நாம தெரிஞ்சுக்கிட்டு இருப்போம். சிம்பிளா சொல்ல போனா அந்த விஷயத்துல ரொம்ப டீப்பா போயிருப்போம். இதுக்கு ஒரு பெர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் தான் ரேபிட் ஹோல். ரேபிட் ஹோல் வெளியே இருந்து பார்க்கும்போது அவ்வளவு ஆழமா இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஆனா அதோட ஆழம் என்னன்னு பார்க்க ஆரம்பிச்சா அது எங்கேயோ டீப்பா போய்கிட்டே இருக்கும். இதை ரிசம்பிள் பண்ற மாதிரி தான் internet ல நாம தேடக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்களை internet ரேபிட் ஹோல்ஸ்னு குறிப்பிடுவாங்க. அண்ட் இவையெல்லாம் internet மூலமா தான் பெரிய அளவுல பிரபலமும் அடைஞ்சிருக்கும். இதுக்கு ஒரு பெர்ஃபெக்டான எக்ஸாம்பிள்னா நம்ம சேனல்லையே சில வீடியோஸ்க்கு முன்னாடி பார்த்த சிப்சான் மிஸ்ட்ரியவை சொல்லலாம். சிப்சானை பத்தின தகவல்கள் ஆரம்ப ஆண்டுகள்ல ரொம்பவே மர்மமா தான் இருந்தது. ஒரு internet லைவ்ல ஆரம்பிச்ச அந்த mystery ஒரு கட்டத்துல internet சென்சேஷன் ஆகி நிறைய பேர் அந்த லேடி யாருன்னு கூட தேட ஆரம்பிச்சாங்க. அப்படி தேட ஆரம்பிக்கும் போது ஒன்னு பின்னாடி ஒன்னா பல்வேறு தகவல்கள் சிப்சானை பத்தி தெரிய ஆரம்பிச்சது. அண்ட் ஃபைனலி சில ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த mystery ஒரு முடிவுக்கும் வந்துச்சு. இது ஒரு ஃபேமஸான internet ரேபிட் ஹோல்னு சொல்லலாம். இதே மாதிரி நிறையவே ரேபிட் ஹோல் மிஸ்ட்ரிஸை internet ல நம்மளால பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு internet ரேபிட் ஹோல் தான் இந்த வீடியோல நாம பார்க்க போற அமன்ஃபோர்ட் மிஸ்ட்ரியும். இப்போ இந்த நிகழ்வை பத்தி பார்க்க ஆரம்பிக்கலாம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டோட ஏப்ரல் மாசத்துல யூகேவோட கிளவுஸ்டர்ன்ற ஒரு நகரத்துல ஒரு நாள் காலை பொழுதுல பலரோட வீடுகள்லையும் பொது இடங்கள்லையும் வித்தியாசமான நோட்டீஸ் ஒன்னு மக்களோட கண்ணில் பட்டிருக்கு. அந்த நோட்டீஸ்ல உதவி கேட்கிற மாதிரியான ஒரு செய்தி பிரிண்ட் ஆகி இருந்தது. என்ன மாதிரியான உதவினா, அவங்க அதாவது அந்த நோட்டீஸை பிரிண்ட் பண்ணவங்களோட வீட்டுக்கு கீழே பழைய டனல்ஸ் இருப்பதாகவும் அங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டு டைம்ல இருந்து ஏதோ வித்தியாசமான சத்தங்கள் கேட்டு வருவதாகவும் அந்த சத்தத்தை எல்லாம் கவனிச்சு கேட்கும்போது அங்க பெண்கள் மற்றும் குழந்தைகள் அலற மாதிரியெல்லாம் இருந்ததாகவும் இந்த மாதிரியான சத்தங்கள் தொடர்ச்சியா கேட்க ஆரம்பிக்கவும் நாங்க இதை பத்தி இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிச்சோம். ஆனா எங்களால எதையும் கண்டுபிடிக்க முடியல. இந்த மாதிரி கேட்கிற சத்தங்களை வச்சு நாங்க என்ன நினைக்கிறோம்னா அந்த டனல்ஸ்ல இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் நடப்பதா நாங்க சந்தேகப்படுறோன்ற மாதிரி சில தகவல்களை அந்த நோட்டீஸ்ல குறிப்பிட்டு, இதை பத்தி நீங்க இன்னும் தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா W W W dot noises in my lane dot co dot யூகேன்ற வெப்சைட்ல இருக்கு, அதை விசிட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்கன்றதோட அந்த நோட்டீஸ் முடிக்கப்பட்டிருந்துச்சு. இப்போ இந்த வெப்சைட் லைவ்ல இல்ல. ஆனா இது லைவ்ல இருந்த சமயத்துல இது எப்படி இருந்திருக்கும்னு தெரிஞ்சுக்க ஒரு வழி இருக்கு. அதுதான் internet ஆர்கைவோட வேபேக் மிஷின். internet ஆர்கைவோட வேபேக் மிஷின்ல இந்த வெப்சைட்டோட ஆர்கைவ்ஸ் ஏதாவது இருக்கான்னு தேடி பார்க்கும்போது அங்க இது சம்பந்தமான சில தகவல்களை கண்டுபிடிக்க முடிஞ்சுது. இந்த இடத்துல internet ஆர்கைவை பத்தி சொல்லணும்னு தோணுது. கண்டிப்பா உங்களுக்கும் கூட ஏதாவது ஒரு விதத்துல அது யூஸ் ஆகலாம். ஏன்னா internet ஆர்கைவை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கு. மேபி உங்கள நிறைய பேருக்கு internet ஆர்கைவை பத்தி தெரிஞ்சிருக்கலாம். இதை பத்தி தெரியாதவங்களுக்கு சிம்பிளா சொல்லணும்னா internet ஆர்கைவ்ன்றது internet டோட ஒரு லைப்ரரின்னு சொல்லலாம். இதுல பப்ளிக் டொமைனுக்கு வந்த பல்வேறு விஷயங்கள், அது மூவிஸா இருக்கலாம், சாஃப்ட்வேரா இருக்கலாம், இல்ல சாங்ஸ், புக்ஸ்ன்னு எதுவா வேணா இருக்கலாம், எல்லாத்தையுமே நம்மளால ஃப்ரீயா ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி ரியல் வேர்ல்டில் எப்படி நம்மளால லைப்ரரியிலிருந்து ஒரு புக்கை எடுத்து படிக்க முடியுமோ அதே மாதிரி internet ஆர்கைவ்லையும் நம்மளால பண்ண முடியும். இதனாலேயே internet ஆர்கைவ் பல பிரச்சனைகளையும் சந்திச்சிருக்கு. அதே மாதிரி internet ல ஒரு காலத்துல இருந்து அப்புறமா நீக்கப்பட்ட இல்ல தூக்கப்பட்ட பல்வேறு விஷயங்களை பத்தின தகவல்களை இந்த internet ஆர்கைவ் மூலமா நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இதுல வெப்சைட்டை பத்தி தெரிஞ்சுக்க internet ஆர்கைவ்ல வேபேக் மிஷின் ஒரு ஆப்ஷன் இருக்கு. இந்த வேபேக் மிஷின் மூலமா பல வருடங்களுக்கு முன்னாடி செயல்பட்டு வந்த இப்போ செயல்பாட்டில் இல்லாத வெப்சைட்ஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அதை நம்மளால லைவா ஆக்சஸ் பண்ண முடியாது. ஆனா அது எப்படி இருந்ததுன்னு ஒரு இமேஜா ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ நம்ம பயன்படுத்துகிற யூடியூப் இன்டர்ஃபேஸ் மாதிரியே தான் யூடியூப் ஆரம்பிக்கிற சமயத்தில் இருந்ததானா கண்டிப்பாக கிடையாது. அப்போ ரொம்பவே சிம்பிளா இருந்தது. அதுக்கப்புறம் படிப்படியாக அதோட இன்டர்ஃபேஸ் மாற ஆரம்பிச்சது. இதையெல்லாம் நார்மலாக கூகுள் சர்ச்சில் தேடி கண்டுபிடிக்கிறதுன்றது கொஞ்சம் தலைவலியான வேலை தான். ஆனால் internet ஆர்கைவோட இந்த வேபேக் மிஷின் மூலமா நாம் அதை ஈஸியாக பார்த்துக்க முடியும். அதே மாதிரி internet பெருசாக பிரபலமடைய ஆரம்பிச்ச காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் இருக்க நிறையவே வெப்சைட்ஸை பற்றியெல்லாம் இந்த வேபேக் மிஷின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். அந்த வேபேக் மிஷின் மூலமா W W W dot noises in my lane dot co dot U K வெப்சைட்டை பற்றி ஏதாவது தகவல் கிடைக்குதான்னு தேடும்போது இந்த இமேஜஸ் எல்லாம் கண்ணில் பட்டுச்சு. அந்த வெப்சைட் லைவ்ல இருந்த சமயத்துல சில ஆடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாம் கூட இருந்திருக்கு போல. இப்போ அதை நம்மளால ஆக்சஸ் பண்ண முடியல. பட் அந்த வெப்சைட் லைவ்ல இருந்த சமயத்துல அதுல என்னவெல்லாம் எழுதி இருந்தாங்கன்றத பத்தி பார்க்க முடிஞ்சுது. அந்த தகவல்களை வச்சு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டோட ஜூன் மாசத்துல ஒரு நாள் இந்த வெப்சைட்டை உருவாக்கின நபர்கள் லேட்டா ஒர்க்கை முடிச்சுட்டு ரிலாக்ஸ் பண்ணும்போது இவங்க இருந்த வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல ஏதோ வித்தியாசமான சத்தம் தொடர்ச்சியா கேட்க ஆரம்பிச்சதா சொல்றாங்க. அவங்க சொன்னதை வச்சு பார்த்தா இது ராத்திரி மணி ரெண்டரைக்கு நடந்திருக்கு. ஆள் இல்லாத அந்த வீட்டுல இருந்து சத்தம் வரவும் அது என்னன்னு பார்க்க போயிருக்காங்க. அப்பதான் அந்த சத்தம் காலியான வீட்டுல இருந்து வரல, அதுக்கு பதிலா அந்த சத்தம் நிலத்துக்கடியில இருந்து வருதுன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க.
அது மட்டும் இல்லாம அங்க ஏதோ ஒரு மிஷின் ஓடுற சத்தமும் கேட்டிருக்கு. அதே மாதிரி அந்த மிஷின் மூலமா டிரைனேஜ்ல ஏதோ டம்ப் பண்ற சத்தமும் கேட்டிருக்கு. உடனே பக்கத்துல இருந்த ட்ரெயினோட லிட்டை நீக்கி பார்த்திருக்காங்க. அப்போ அதுல இருந்து ஏதோ ஸ்ட்ராங்கான கெமிக்கல் புகை வந்ததா சொல்றாங்க. அந்த புகை அவங்களோட முகத்துல பட்டதும் கண்ணெல்லாம் எரிய ஆரம்பிச்சிருக்கு. சோ அங்க இருக்க முடியாம அவங்க அவங்களோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஆனா அந்த டிரைனேஜ் லிட்டை அவங்க திரும்ப மூடவே இல்லை. என்னதான் நடக்குதுன்னு பாப்போம்னு அப்படியே விட்டுட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கிட்ட அவங்க வீட்டுக்குள்ள இருந்தே என்னதான் நடக்குதுன்னு நோட்டீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அரை மணி நேரத்துல மூணு டைம் அந்த மிஷின் ஓட்டுற சத்தம் கேட்டிருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த புகையோட நெடி தாங்காததால மறுபடியும் போய் அந்த லிட்டை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இதை பத்தி மறுநாள் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அவங்க அதை நம்பவே இல்லை. இருந்தாலும் இதை ஆதாரத்தோட நிரூபிக்க நினைச்சு ஈபேல சவுண்ட் ரெக்கார்டிங் டிவைஸ் எல்லாம் வாங்கி அந்த சத்தம் கிட்ட இடத்தை சுத்தி பல்வேறு இடங்கள்ல செட் பண்ணி மணிக்கணக்கில் ரெக்கார்ட் பண்ணவும் ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பா அவங்களோட பேஸ்மெண்ட்டுக்கு கீழே ஒரு ஒன்றரை அடி குழி தோண்டி அதுல ஒரு மைக்கை ஃபிக்ஸ் பண்ணி ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க போல. அப்படி ரெக்கார்ட் பண்ணும்போது அவங்களுக்கு நிறையவே ஆடியோஸ் கிடைச்சதுன்னு அந்த ஆடியோவில் என்னவெல்லாம் பதிவாகி இருந்ததா சொல்றாங்கன்னா, பெண்கள் மற்றும் குழந்தைகள் கத்துற சத்தம், பைக் ஓட்டுற சத்தம், பிரிண்டிங் பிரஸ் ரன் ஆகிற சத்தம்னு பல சத்தங்களை எங்களால கேட்க முடிஞ்சதா அதுல எழுதி இருந்தாங்க. அதே மாதிரி யாரோ ரெண்டு பேர் ஃபாரின் லாங்குவேஜ்ல வேற ஒருத்தருக்கு ஏதோ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கற மாதிரி எல்லாம் இருந்ததுன்னு, அதை தொடர்ந்து அந்த மிஷின் திரும்ப ஓட ஆரம்பிச்சதுன்னு, இதை வச்சு பார்க்கும்போது அந்த மிஷினை எப்படி ஆப்ரேட் பண்றதுன்னு தான் அவங்க சொல்லி தந்தாங்க போலன்னு நாங்களே நினைச்சுக்கிட்டோன்னு அவங்க சொல்லி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அந்த வெப்சைட்ல இந்த மாதிரி நிறைய சவுண்ட்ஸை எங்க வீட்டுக்கு கீழேயே கேட்க முடிஞ்சது, இதனால தான் எங்களுக்கு சந்தேகம் ஏற்பட ஆரம்பிச்சதுன்னு, அவங்க அந்த வீட்டுல பல வருஷமா இருந்ததையும் அப்பவெல்லாம் அந்த சத்தம் கேட்டதே கிடையாதுன்னு, எங்களுக்கே இது புதுசா இருக்குன்னு அந்த வெப்சைட்ல சொல்லி இருந்தாங்க. இப்படி கேட்கிற சத்தங்கள் எல்லாமே மிட் நைட்ல கேட்பதா தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அதை வச்சு பார்க்கும்போது அந்த பகுதியில ராத்திரி நேரத்துல ஏதோ ரகசியமா நடந்து வருது போலன்னு அந்த சைட்டை படிச்ச எல்லாருமே நினைக்க ஆரம்பிச்சாங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இவங்க அந்த சத்தத்தை கேட்டது, அதை ரெக்கார்ட் பண்ணது, அதை போலீஸ்ல சொன்னது, போலீஸ் அதை கண்டுக்காம விட்டது, இதுக்காக இவங்க ஒரு வெப்சைட் ஆரம்பிச்சது, வெப்சைட் ஆரம்பிச்சதும் ஒரு நோட்டீஸை பிரிண்ட் பண்ணி அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணதுன்னு எல்லாமே ஓகே தான். ஆனா இதை பண்ணது யாரு? அதாவது இதையெல்லாம் வெளியே சொல்ற அந்த நபர் யாரு? குறிப்பிட்ட அந்த இடம் யூகேல எங்க இருக்குன்ற எந்த ஒரு தகவலும் அந்த நோட்டீஸ்ல இல்ல. இது சம்பந்தமா கிடைச்ச ஒரே ஒரு கான்டாக்ட் என்னன்னா, அந்த வெப்சைட்டோட கான்டாக்ட் பேஜ்ல இருந்த வேன்ஃபாகி அட் ஜிமெயில் டாட் காம்ன்ற ஒரு இமெயில் அட்ரஸ் மட்டும்தான். இது இல்லாம ரீக்ரியேஷனல் வெஹிக்கல் ஒன்னோட போட்டோ அந்த ஆர்விக்குள்ள வச்சு இந்த நோட்டீஸை பிரிண்ட் செய்யும் போது எடுக்கப்பட்ட ஒரு போட்டோன்னு வெகு சில விஷயங்கள் மட்டும்தான் இந்த வெப்சைட்டை படிச்சவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதை வச்சு பாசிபிளி ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன் அந்த இமெயில் ஐடி ஒரிஜினலா இருக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. இருந்தாலும் இது பலரோட கவனத்தை ஈர்த்தது. நிறைய பேர் அந்த நோட்டீஸ்ல எழுதப்பட்டிருந்த தகவல்களையும் அந்த வெப்சைட்ல எழுதப்பட்டிருந்த தகவல்களையெல்லாம் வச்சு அவங்க குறிப்பிட்ட அந்த பகுதி எந்த மாதிரியான ஒரு பகுதியா இருக்கலான்றதை டீகோட் பண்ண ஆரம்பிச்சாங்க. யூகே அதை சுற்றி இருக்க நாடுகள் எல்லாம் இரண்டாம் உலகப்போர் சமயத்துல ஜெர்மனினால ரொம்பவே பாதிக்கப்பட்டுச்சு.
அந்த சமயத்துல ஜெர்மனி யூகேவோட சின்ன சின்ன ஊர்கள் மேல கூட ஃபைட்டர் பிளைன்ஸை வச்சு குண்டுகளை வீசிட்டு போனாங்க. அதுல இருந்து தப்பிக்க பல ஊர்கள்லையும் கிராமங்கள்லையும் அண்டர் கிரவுண்ட் பங்கர்ஸையும் டனல்ஸையும் உருவாக்குனாங்க. இரண்டாம் உலகப்போர் முடிவடைஞ்சதுக்கு அப்புறமா அதுக்கெல்லாம் வேலையில்லாம போகவும் அதெல்லாம் அப்படியே கைவிடப்பட்டுடுச்சு. அதே மாதிரி மைனிங்காகவும் நிறையவே டனல் சிஸ்டம்ஸ் பல ஊர்கள்ல ஏற்படுத்தப்பட்டுச்சு. அந்த இடங்கள்ல செயல்பட்டு வந்த மைன்ஸை க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறமா அந்த டனல்ஸை அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரியான பங்கர்ஸ் அண்ட் டனல்ஸ் மேலேயே வீடுகள் எல்லாம் கூட பிற்காலத்துல கட்டப்பட்டுச்சு. இந்த மாதிரியான அன்யூஸ்டு டனல்ஸ்ல இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் நடந்து அதை பிடிச்ச நிகழ்வுகளும் யூகேல நிறையவே நடந்திருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இஷ்யூவா கூட இது இருக்கலான்னு தான் முதல்ல நினைச்சாங்க. ஆனா அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? சரியான லொகேஷன் இல்ல, இதை யாரு செய்யறான்னு தெரியல. ஸோ இந்த விஷயம் அப்படியே பேசுபொருளாவே இருந்து வந்திருக்கு. அடுத்து என்ன பண்றதுன்னு நிறைய பேருக்கு தெரியல. இது எங்க நடந்தது, இதை யாரு ரெக்கார்ட் பண்ணாங்கன்ற எந்த ஒரு தகவலும் கிடைக்காத நிலையில ஒருவேளை இது ஃபேக்கா இருக்க அதிக வாய்ப்பு இருக்கு, ஆர் இது ஒரு internet பிராங்கா கூட இருக்கலான்னு தான் நிறைய பேர் ரெடிட் மாதிரியான வெப்சைட்ல பேசிக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த விஷயம் உண்மையா இல்ல வெறும் கட்டுக்கதையான்றதெல்லாம் அடுத்தது ஏதாவது ஒரு அப்டேட் கிடைச்சா மட்டும்தான் தெரியும். அது கிடைக்குமான்னு கூட தெரியல. ஆனா சர்ப்ரைசிங்லி இந்த விஷயத்துல யாருமே எதிர்பார்க்காத நிலையில அடுத்து ஒரு நோட்டீஸ் வெளியிடப்பட்டுச்சு. இந்த முறை முதல் நோட்டீஸ் வெளியிடப்பட்ட கிளவுஸ்டர் பகுதியில மட்டுமே வெளியாகல, அதோட சேர்ந்து கிளவுசெஸ்டர் ஷயர்ன்ற ஒரு பெரிய ஏரியாவுல ஒரு புது நோட்டீஸ் ஒன்னு சர்க்குலேட் ஆக ஆரம்பிச்சது. இந்த தடவையும் முதல் தடவை வெளியிட்ட அதே நோட்டீஸ் மாதிரியே தான் இருந்திருக்கு. அண்ட் இந்த நோட்டீஸ்ல தான் முதல் முறையா இந்த நிகழ்வு எங்க நடக்குதுன்றத பத்தி சொல்லி இருந்தாங்க. அது நடந்ததா சொல்லப்பட்டிருந்த இடம்தான் அமன்ஃபோர்ட். இந்த இடத்துக்கும் நோட்டீஸ் டிஸ்ட்ரிபியூட் செய்யப்பட்டிருந்த கிளவுஸ்டர் நகரத்துக்கும் நடுவுல பல கிலோமீட்டர்கள் இடைவெளி இருந்தது. இன்னும் சரியா சொல்ல போனா ஆல்மோஸ்ட் நூத்தி ஐம்பது கிலோமீட்டர்கள் கிட்ட இடைவெளி இருந்தது. ஏன் அமன்ஃபோர்டுக்கு பக்கத்திலேயே சில பெரிய நகரங்களும் இருக்குதான். லைக் கேர்மர்தான், லானலி, ஸ்வான்சி, லாண்டிலோன்னு சில பெரிய சிட்டிஸும் இருந்திருக்குதான். பட் அதையெல்லாம் விட்டுட்டு ஆல்மோஸ்ட் நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்க கிளவுஸ்டர் பகுதிக்கு வந்து ஏன் இந்த நோட்டீஸை கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல யாருக்குமே தெரியல. ஆனா அதுக்கான காரணமும் இருந்தது. அது என்னன்றது போக போக உங்களுக்கே தெரிய வரும். ஸோ அந்த நோட்டீஸ் படி பார்க்கும்போது அமோன்ஃபோர்டுன்ற ஒரு டவுன்ல இந்த நோட்டீஸை வெளியிட்டவரோட வீட்டுக்கு கீழே தான் பெண்களும் குழந்தைகளும் கத்துற மாதிரியும் மர்ம நபர்கள் நடக்கிற மாதிரியும் பைக் ஓட்டுற மாதிரியெல்லாம் சத்தம் கேட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது தொடர்ச்சியா இதோட ரெக்கார்டை கேட்டு கேட்டு அவங்களால சரியா தூங்கவே முடியாம போயிருக்க போல. இதை பத்தி போலீஸ் கிட்ட அவங்க எத்தனை முறை சொன்னாலும் ஏனோ இதை பத்தி அவங்க விசாரிக்கவே மாட்டேன்றாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நான் எதுவும் பொய் சொல்லல, இந்த ரெக்கார்டிங்ஸ் எல்லாமே உண்மைதான், சில ரெக்கார்டிங்ஸ் எல்லாம் கேட்க முடியாத அளவுக்கு ரொம்ப மோசமா இருக்கு, இதையெல்லாம் எங்களோட சைட்ல உங்களால பார்க்க முடியும்னு ஒரு வெப்சைட்டை கொடுத்திருந்தாங்க அந்த நோட்டீஸ்ல. அந்த வெப்சைட்டோட address vanfoggy dot co dot U K. இதுலயே சில கான்ட்ரடிக்ஷன் இருக்கு. முதல்ல கொடுக்கப்பட்ட நோட்டீஸ்ல போடப்பட்டிருந்த சைட்டோட பெயர் வேற. அது என்னன்னா noises in my lane dot co dot U K.
ரெண்டாவதா கொடுக்கப்பட்ட நோட்டீஸ்ல இருந்த சைட்டோட name vanfoggy dot co dot U K. ரெண்டு மூணு மாசத்துக்குள்ள ஏன் புது வெப்சைட்டை இவங்க உருவாக்குனாங்கன்னு தெரியல. பட் இந்த வேன்ஃபாகி டாட் சிஓ டாட் யூகேன்ற வெப்சைட்டும் இப்போ லைவ்ல இல்ல. internet ஆர்கைவ் மூலமா தான் அந்த சைட் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்க முடிஞ்சுது. இந்த வேன்ஃபாகி சைட்லையும் அவங்களால ரெக்கார்ட் செய்யப்பட்ட சவுண்ட் ரெக்கார்டிங்ஸை அப்லோட் பண்ணி இருக்காங்க தான். பட் இப்போ அந்த ரெக்கார்டிங்ஸ் எதையும் அன்பார்ச்சுனேட்லி கேட்க முடியல. அது மட்டும் இல்லாம அந்த நோட்டீஸ்ல கடைசியா எழுதப்பட்டிருந்த ஆலன் டைட் அமௌண்ட் ஃபோர்டுன்ற ஒரு பெயரை கூகுள்ல சர்ச் பண்ணா இந்த விஷயத்துல ரீசெண்டா என்ன டெவலப்மெண்ட் ஏற்பட்டிருக்குன்றதையும் எங்களோட இன்டர்வியூஸையும் பார்க்கலான்ற ஒரு தகவல் வேற இருந்தது. இதன் மூலமா இது எங்க நடக்குது, இதை யாரு ரெக்கார்ட் பண்ணி ரிலீஸ் பண்றான்ற தகவல்கள் எல்லாம் கிடைச்சது. முன்னமே பார்த்த மாதிரி இது நடக்கக்கூடிய இடத்தோட பேரு அமன்ஃபோர்ட். அண்ட் இதை ஆலன் டைட்ன்ற ஒரு நபர் தான் ரெக்கார்ட் பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் இதுக்காக சேஞ்ச் டாட் ஓஆர்ஜில ஒரு கேம்பெயினையும் ரன் பண்ணியிருக்காரு போல. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மேட்டரை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக உதவுற தகவல்கள் வெளியே தெரிய வந்தது. இந்த முறை பெயர் உட்பட சில முக்கியமான டீட்டெயில்ஸ் கிடைச்சதால அவங்க யாருன்னு நேரோ டவுன் பண்ண ரொம்ப நேரம் ஆகல. நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற இவரோட பேர் தான் ஆலன் டைட். அண்ட் இவரோட மனைவி கிறிஸ்டினா டைட் தான் இந்த ஒரு விஷயத்தை வெளியே சொன்னது. அண்ட் இதுதான் அவங்க அமௌன்ஃபோர்ட்ல வாழ்ந்த இடம். அண்ட் இது அந்த சத்தம் கேட்க ஆரம்பிச்ச ஆலைவே. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டோட முதல்ல இவங்க இந்த சத்தத்தை நோட்டீஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இருந்து இந்த சத்தம் எங்க இருந்து வருதுன்னு தேடவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி தேட ஆரம்பிச்சதுல அவங்க வீட்டுக்கு கீழே தான் இந்த சத்தம் வருதுன்றதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த ஏரியா போலீஸ் கிட்ட இதை பத்தி எத்தனை முறை சொன்னாலும் அவங்க கண்டுக்கிற மாதிரியே தெரியல. ஏன் அங்க கேட்கிற சத்தத்தை ரெக்கார்ட் பண்ணி கூட போலீஸ்க்கு கொடுத்திருக்காங்க. ஆனாலும் போலீஸ் அதை பெருசா எடுத்துக்கவே இல்லை. ஒரு கட்டத்துக்கு மேல இவங்களுக்கு பயம் ஏற்பட்டு அந்த வீட்டுல தங்குவதையே குறைச்சிக்கிட்டு இவங்களுக்காக ஒரு ஆர்வி வேனை ரெடி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஆர்வி வேன் ரெடி ஆனதுக்கு அப்புறமா முழுசா அந்த ஆர்வி வேன்லயே தங்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க இந்த கப்பல் ரெண்டு பேரும். அப்புறம் அவங்க கண்டுபிடிச்ச விஷயங்களை எல்லாம் அமன்ஃபோர்டுக்கு பக்கத்துல இருந்த ஊர்களுக்கு போய் இதே மாதிரி நோட்டீஸ் உருவாக்கி ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க. இப்படி கொடுக்க ஆரம்பிச்சவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தூரமா இருக்க ஊர்களுக்கும் போய் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படிதான் அமன்ஃபோர்ட்ல இருந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்க கிளவுஸ்டர்ல இந்த நோட்டீஸ் கொடுக்கப்பட்டதும் இவங்க இந்த டீட்டெயில சொன்னதும் தான் எப்படி அமன்ஃபோர்ட்ல இருந்து அவ்வளோ கிலோமீட்டர் தள்ளி இருக்க கிளவுஸ்டருக்கு இந்த நோட்டீஸ் வந்ததுன்ற கேள்விக்கான விடையும் தெரிய வந்தது. இவங்க யாருன்னு தெரிஞ்ச வாட்டி இவங்களை கண்டுபிடிக்கிறது அவ்வளோ கஷ்டம் ஒன்றும் கிடையாது இல்லையா? அமன்ஃபோர்ட் பகுதியில் ஆர்வியில வாழ்ந்து வந்த இந்த கப்புல சில நியூஸ் சேனல்ஸ் கண்டுபிடிச்சு அவங்கள பத்தின ஆர்டிகல்ஸையும் நியூஸ் கிளிப்பிங்ஸையும் வெளியிட்டாங்க. ஆனா அது மட்டுமே இந்த விஷயத்துக்கு போதுமானதா இல்ல. இந்த மாதிரி செய்திகள் வெளியானதுக்கு அப்புறமும் போலீஸ் இதை கண்டுக்கிற மாதிரியே தெரியல. சோ அடுத்த கட்டமா இந்த ஆலன் டைட் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு அதுல அவர் ரெக்கார்ட் பண்ண ஆடியோஸ் எல்லாம் சின்ன சின்ன கிளிப்ஸா வெளியிட ஆரம்பிச்சிருக்காரு. அன்பார்ச்சுனேட்லி இப்போ அந்த யூடியூப் சேனலும் லைவ்ல இல்ல.
ஸோ இவையெல்லாம் தான் ஆலன் டைட்னால அவரோட வீட்டுக்கு கீழே ரெக்கார்ட் செய்யப்பட்டதா சொல்லப்படுற ரெக்கார்டிங்ஸ். இதுதான் ஆலன் டைட் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அண்ட் போலீஸ் இவர் சொன்ன அலிகேஷனை அலட்சியப்படுத்தினதுக்கு அப்புறமா இவங்களே இதை பத்தி இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிச்சதா பார்த்தோம் இல்லையா? அவர் இன்வெஸ்டிகேட் பண்ணதுல அவரோட வெர்ஷன் ஆஃப் ஸ்டோரியா ஒன்னு சொல்ல ஆரம்பிச்சாரு. அவர் என்ன சொன்னாருன்னா, அவரோட வீட்டுக்கு பக்கத்துல இருக்க ஒரு நெய்பர் தான் இதுக்கெல்லாம் காரணம்ன்ற மாதிரி ஒரு தகவலை சொன்னாரு. அந்த நெய்பர் யாருன்னா சோஃபியா நெயில்ஸ்ன்ற ஒரு பியூட்டி சலூன் வச்சிருந்த thank தான் ட்ரான்ன்ற ஒரு வியட்நாமிஸ் லேடியும் அவங்களோட ஹஸ்பண்டான குவாங் லாமும் சேர்ந்து இந்த டவுன்ல இல்லீகலான விஷயங்களை செஞ்சு வருவதா, அதாவது ஆட்களை கடத்துவதுன்னு பல இல்லீகலான விஷயங்களை செய்து வருவதா ஒரு குற்றச்சாட்டை வச்சாரு. இதை அவர் சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, இந்த அமன்ஃபோர்ட் பகுதியில ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுகள்ல ஒரு கோல் மைன் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதுக்காக அந்த டவுன் முழுக்கவே பல்வேறு டனல்ஸை உருவாக்கி அதன் வழியா நிலக்கரியை வெட்டி எடுத்து வெளியே கொண்டு வந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல இங்க நிலக்கரி தீர்ந்துடுச்சுன்னு அதை அபண்டன் பண்ணியிருக்காங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல புது கோல் சோர்சஸ் கண்டுபிடிக்கவும் எழுபத்தி நாலுல திரும்பவும் கோல் மைனிங் ஆபரேஷன்ஸ் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரம் வரைக்குமே இந்த கோல் மைன்ஸை அமௌன்ஃபோர்ட் முழுக்கவே எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்காங்க. இதனால முன்ன இருந்ததை விடவும் அந்த பகுதியில அதிகமான டனல்ஸ் உருவாக்கப்பட்டிருக்கு. அதன் மூலமா தான் வெட்டி எடுக்கப்பட்ட நிலக்கரியை வெளியே கொண்டு வந்திருக்காங்க. ஆனா அங்க மைனிங் நிறுத்தப்பட்டதுக்கு அப்புறமா அந்த டனலோட என்ட்ரன்ஸ் எல்லாம் சீல் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் அந்த டனலை ஆக்சஸ் பண்றது ஒன்றும் அவ்வளோ பெரிய கஷ்டமெல்லாம் கிடையாது. அப்படி அந்த டனல்ஸை ஆக்சஸ் பண்ணி தான் இந்த வேலைகளை எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்கன்னு அதுக்காக ஒரு பெரிய நெட்வொர்க்கையே உருவாக்கி வச்சிருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாரு ஆலன் டைட். ஆனா இதுக்கு சரியான ஆதாரங்கள் இல்லாததால இந்த குற்றச்சாட்டை போலீஸ் பெருசா எடுத்துக்கவே இல்லை. அப்பதான் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டோட டிசம்பர் மாதத்துல எதிர்பாராத ஒரு விஷயம் நடந்தது. அப்படி என்ன நடந்திருக்குன்னா, ஆலன் டைட்டோட வியட்நாமிஸ் நெய்பரோட ஹஸ்பண்ட் குவாங்லாம் கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர் கைது செய்யப்பட்டதற்கான காரணம் என்னன்னா, இவர் இல்லீகலா நடத்திட்டு வந்த ஃபார்மை போலீஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. அண்ட் அதை தொடர்ந்து குவாங்லாம் கைது செய்யப்பட்டிருக்காரு. அதுவும் தனியாவெல்லாம் அவர் கைது செய்யப்பட கிடையாது. அவரோட பார்ட்னர்ஸ் எல்லாரையும் சேர்த்து மொத்தமா இருபத்தி ரெண்டு பேரை போலீஸ் கைது பண்ணியிருக்காங்க. இந்த அரெஸ்ட் எல்லாம் ஒன்றும் சாதாரண அரெஸ்டும் கிடையாது. இந்த அமௌண்ட் ஃபோர்ட் யூகேவோட வேல்ஸ் பகுதியில் அமைஞ்சிருக்க ஒரு சின்ன டவுன் தான். இங்க இருந்து ஆல்மோஸ்ட் வேல்ஸ் பகுதி முழுக்க பதினஞ்சு ஃபார்ம், அதுவும் பெரிய பெரிய ஃபார்ம்ஸ் ரன் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம சின்ன சின்ன ஃபார்ம்ஸ், ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டின்னு முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல ரைட் நடத்தப்பட்டிருக்கு. அதுல பல நூறு கிலோ அளவுக்கான ட்ரக்ஸை கைப்பற்றி இருக்காங்க. இது அந்த சமயத்துல யூகேல நடந்த ஒரு மிகப்பெரிய ரைடுன்னு சொல்லப்படுது. இந்த ஃபார்ம்ஸ் எல்லாத்துலயுமே வியட்நாமிஸ் மக்களை தான் வேலைக்காக பயன்படுத்தி இருக்காங்க. அண்ட் அவங்க எல்லாருமே இல்லீகலா யூகேக்குள்ள கூட்டி வரப்பட்டவங்க தான். எப்படி கூட்டி வரப்பட்டிருக்காங்கன்னா, குவாங்லாம் தனியா ஒரு நெயில் சலூனை வச்சிருக்காரு. அதே மாதிரி அந்த கேங்கை சேர்ந்த பலருமே வேல்ஸோட பல்வேறு இடங்கள்ல சலூன்ஸ் அண்ட் ஸ்பாஸை ரன் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த இடங்கள்ல ஒர்க் பண்ணணும்னு சொல்லி இல்லீகலா வியட்நாமில இருந்து யூகேக்குள்ள கொண்டு வரப்பட்டிருக்காங்க. பண ஆசை காட்டி அவங்களை இங்க கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறமா இந்த இல்லீகல் ஃபார்ம்ஸ்ல பலவந்தமா வேலை செய்ய வைக்கப்பட்டிருக்காங்க அவங்க எல்லாருமே. இந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டு இதுக்கு காரணமான குவாங்லாமுக்கு ஐந்து வருட சிறை தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு.
இதே டைம்ல வேல்ஸோட வேறொரு பகுதியில இதே மாதிரியான ஒரு illegal farm and storage facility எல்லாம் நடத்திக்கிட்டு வந்திருக்காங்க. அங்கேயும் வேலைக்காக இல்லீகல் வியட்நாமிஸ் இமிகிரண்ட்ஸ் தான் பயன்படுத்தப்பட்டிருக்காங்க. இந்த ரைட் சமயத்திலேயே அவங்களும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அண்ட் அவங்க ஒரு கைவிடப்பட்ட நியூக்ளியர் பங்கர்ல தான் இந்த வேலைகளை எல்லாம் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரியான குற்றங்கள் வெளியே தெரிய வந்ததன் மூலமா ஆலன் டேட் இன்வெஸ்டிகேட் பண்ணி கண்டுபிடிச்சதா கிளைம் பண்ண தன்னோட நெய்பர் தான் அந்த டவுனை சுற்றி நடந்த பிரச்சனைகளுக்கு ஒரு காரணமா இருந்தாருன்ற கிளைம் ஆல்மோஸ்ட் உண்மையாச்சுன்னு சொல்லலாம். அப்போ அந்த பிரச்சனை இதோட முடிஞ்சுதான்னு கேட்டா அங்கதான் ட்விஸ்டே. அதுக்கப்புறமும் அந்த சவுண்ட் கேட்க ஆரம்பிச்சுது. குவாங்லாம் கைது செய்யப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டோட செப்டம்பர்ல. ஆனா ஆலன் டைட் அவரோட முதல் நோட்டீஸை ரிலீஸ் பண்ணது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டோட ஏப்ரல் மாசத்துல. ரெண்டாவது நோட்டீஸும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டோட ஜூலையிலேயே வெளியாகி இருக்கு. அந்த சமயத்திலையும் அவரோட வீட்டுக்கு கீழே அந்த மர்ம சத்தங்கள் கேட்டுக்கிட்டே தான் இருந்திருக்கு. இதுக்கு ஆலன் டைட் இன்னொரு விளக்கத்தை சொன்னாரு. என்னன்னா, கைது செய்யப்பட்ட அவரோட நெய்பர் ஹஸ்பண்டான குவாங்லாம் ஒரு பெரிய கேங்கோட ஒரு சின்ன பார்ட் தானும், ஆனா அதை விட பெரிய கேங் இந்த டவுன்ல செயல்பட்டு வருவதாகவும் அந்த கேங் அங்க இருக்க கவர்மெண்ட் சிஸ்டமையே கரெக்ட் பண்ணி வச்சிருக்கின்ற ஒரு பெரிய கான்ஸ்பிரசியை பேச ஆரம்பிச்சாரு ஆலன் டைட். ஆக்சுவலா இந்த ஒரு பாயிண்ட் வரைக்குமே பலரும் இந்த கேஸை உன்னிப்பா கவனிச்சுட்டு வந்தாங்க. மேபி வெளியே தெரியாம அந்த பகுதியில நிறையவே குற்றங்கள் நடந்து வருது போலன்னு தான் அது வரைக்குமே நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா எப்போ ஆலன் டேட் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டாரோ அப்ப இருந்தே இந்த கேஸ் கொஞ்சம் கொஞ்சமா தன்னோட கிரெடிபிலிட்டியை இழக்க ஆரம்பிச்சது. ஆலன் டைட் அந்த மிஸ்டீரியஸ் சவுண்ட்ஸை கண்டுபிடிச்சப்பவும் சரி, அதை ரெக்கார்ட் பண்ணதுக்கு அப்புறமும் சரி, போலீஸ்ல இதை பத்தி சொல்லி இருக்காரு. சொல்லாமையெல்லாம் இல்ல. ஆனா போலீஸ் அதை பெருசா எடுத்துக்கலன்றது அவரோட தரப்பு வாதமா இருக்கு. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, மேபி முதல்ல இதை பத்தி அவங்க கொஞ்சம் இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்கலாம், அதுல போதுமான ஆதாரங்கள் கிடைக்காம போயிருக்கவும் வாய்ப்பு இருக்கு. அதனால ஆலன் டைட் சொன்னதை அப்படியே கண்டுக்காம விட்டுட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனா எப்போ அந்த இல்லீகல் கேங்குக்கு போலீஸோடைய தொடர்பு இருக்குன்னு சொன்னாரோ அந்த குற்றச்சாட்டை முழுசுமாவே ஒதுக்கிடவும் முடியாதுதான். மேபி அப்படி ஒரு கேங் இருந்தா போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல கண்டிப்பா ஒன்னு ரெண்டு பேர் அவங்க கிட்ட பணம் வாங்கிட்டு வேலை செய்யறவங்க இருக்க வாய்ப்புகள் இருக்கு. பட் ஒட்டுமொத்தமா பேசவும் அந்த பகுதியை சேர்ந்த போலீஸ் கடுப்பாயிட்டாங்க. அமன்ஃபோர்ட் ஸ்கிரீம் சம்பந்தமா அவர் உருவாக்கின மூணு நாலு வெப்சைட், ஒரு யூடியூப் சேனல், மற்ற அக்கௌண்ட்ஸ் எல்லாத்தையும் டேக் டவுன் பண்ணிட்டாங்க அந்த பகுதியை சேர்ந்த லோக்கல் போலீஸ். ஆக்சுவலா இந்த ஒரு விஷயம் இதோட நிக்கல, இன்னுமே பல விஷயங்கள் இருக்கு. அதுல பல சந்தேகங்களும் இருக்கு. உதாரணத்துக்கு மொத்தமா இவங்களால ரெக்கார்ட் செய்யப்பட்ட ஆடியோ ஆல்மோஸ்ட் முப்பது டு நாற்பது மணி நேரம் கிட்ட வரும்னு சொல்றாங்க. அண்ட் இவரோட யூடியூப் சேனல் லைவ்ல இருந்த சமயத்துல அதுல இந்த ரெக்கார்டிங்ஸ் எல்லாத்தையுமே அப்லோட் பண்ணியும் இருந்திருக்காரு. முன்னையே நம்ம பார்த்த மாதிரி அந்த யூடியூப் சேனல் இப்போ லைவ்ல இல்ல. சோ அதை நம்மளால ஆக்சஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி இந்த ஒரு விஷயம் internet ல பிரபலமான வாட்டி அவங்க இருந்த வீடு எங்க இருக்கு, அந்த ரெக்கார்டிங்ஸ் எல்லாம் எங்க பண்ணாங்கன்ற கேள்விகள் எல்லாம் கேட்கப்பட்டுச்சு. அப்படி கேட்ட கேள்விகளின் மூலமா ஒரு முக்கியமான விஷயம் வெளியாச்சு. என்னன்னா, அமன்ஃபோர்ட்ல ஒரு கோல் மைன் ஆபரேட் ஆனதும் அந்த கோல் மைனுக்காக அந்த டவுனுக்கு கீழே பல்வேறு டனல்ஸ் உருவாக்கப்பட்டிருப்பதும் அது பயன்படுத்தப்படாம இருக்கின்றதெல்லாம் உண்மைதான். ஆனா ஆலன் டைட் இருந்த வீட்டுக்கு கீழே அப்படி ஏதாவது டனல்ஸ் உண்மையாவே போகுதான்னு பார்த்தா இங்கதான் விஷயமே. அப்படி எந்த டனலுமே அவரோட வீட்டுக்கு கீழே இல்ல. அந்த டவுனோட டனல் ஸ்ட்ரக்சர் படி பார்த்தா ஆலன் டைட்டோட வீட்டுக்கும் அந்த டனல்ஸ்க்கும் சம்பந்தமே கிடையாது. அப்படி எந்த டனலும் இல்லாத சமயத்துல எப்படி இவங்க வீட்டோட பேஸ்மெண்ட்ல ஒரு ஒன்றரை மீட்டருக்கு குழி தோண்டிட்டு அந்த குழியில மைக்கை இறக்கி பிளேஸ் பண்ணி தான் இந்த ஆடியோவை நான் ரெக்கார்ட் பண்ணேன்னு எப்படி சொன்னார்ன்ற கேள்விகளும் இங்க பெருசா எழுப்பப்படுது. இப்படி இந்த ரேபிட் ஹோல் சம்பந்தமா நிறையவே கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கத்தான் செய்யுது. பட் அஃபிஷியலா இதை வெளியே சொன்னவரே அதை பத்தின ஆதாரங்களை அளிக்கும் போது அதை பத்தி இனி பேசி எந்த பயனும் இல்லைன்றதுக்காக ஒரு கட்டத்துக்கு மேல அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தவங்களாம் அப்படியே டிஸ்கார்ட் ஆக ஆரம்பிச்சாங்க. இது மட்டும் இல்லாம ஒரு பர்சனல் இன்ட்ரெஸ்ட்ல இந்த ரேபிட் ஹோலை இன்வெஸ்டிகேட் பண்ணவங்க இந்த ஒரு ரேபிட் ஹோலுக்கு பின்னாடி இன்னொரு ஷேட் இருக்கலாமோன்ற ஒரு சந்தேகத்தையும் எழுப்பி இருக்காங்க. என்னன்னா இப்போ internet ல ஒரு பர்சன் ஃபேமஸ் ஆகிறதுக்காக என்ன வேணா செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. அப்படி internet ல பிரபலமாக நடந்த ஒரு எலாபரேட்டட் பிராங்க் வீடியோ மாதிரி கூட இது இருக்கலான்ற ஒரு கோணத்திலையும் சில செய்திகளை பார்க்க முடிஞ்சுது. What ever it is, இந்த பிரச்சனை உண்மையாவே அங்க நடந்திருந்தா இன்னும் சில மாதங்கள்ல இல்ல சில வருடங்கள்லயாவது தானாவே வெளியே தெரிய வரும். இதை பத்தி உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.